எட்டு வயதில் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளானதை வெளிப்படுத்தும் கவிதை இது. நான் எனது கவுன்சிலர் வழிகாட்டியை சந்திக்கும் வரை இதை யாரிடமும் கூற முடியவில்லை. நான் பயத்துடனும் தாழ்வு மனப்பான்மையுடனும் தற்கொலை எண்ணங்களுடனும் எனது வாலிப பராயத்தை கழித்தேன். குற்ற உணர்வு ஒன்று என்னுள் இருந்தது. பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு நான் தான் பொறுப்பு, இது எனது தவறு என்ற மூட நம்பிக்கை என்னுள் இருந்தது. அதை விக்டிம் பிளேமிங் என்பார்கள், பாதிக்கப்பட்டவரை குற்றப்படுத்த. சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு எதிராக குரல் கொடுப்பதன் மூலம் நானும் பூரணமாக குணமடைகிறேன். நாம் நம்மை குணப்படுத்துவதன் மூலம் நமது குடும்பத்தையும் சமுதாயத்தையும் குணப்படுத்த முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். செல்வநாயகம் நிறைவு கருதியோ சமாதானம் எதுவும் முதலாவது நிகழ்ச்சியாக இன்று நாங்கள் கவிதை வாசிப்பு சந்திக்கிறோம். இந்த நிறுவனத்துக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் இடையில் உள்ள தொடர்பு என்ன என்பதை பற்றி சந்தேகங்கள் இருந்தால் இந்த கவிதைகள் வாசிக்கும் பிறகு நான் அந்த சந்தேகங்கள் இல்லாமல் போயிருக்கும் என்று நினைக்கின்றேன். சமாதான மியூசியம் என்று சொல்லப்படும் போது சமாதான அருங்காட்சியகம், சமாதானத்துக்கும் இந்த கவிஞருடைய கவிதைகளுக்கும் உள்ள தொடர்போடு தான் நாங்கள் இந்த கலந்துரையாடலை தொடங்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். சமாதானம் நாங்கள் பெருமளவில் எதிர்பார்க்கிறது இல்லாட்டி எங்களுக்கு கற்பிக்கப்பட்டுள்ளது அரசியல் ரீதியான உரிமைகளும் அரசியல் சார்ந்த சமாதானம். ஆனால் ஒரு பரந்த அளவில் சமாதானம் என்பது தனிநபர்களுடைய வாழ்க்கையில எவ்வாறு முக்கியத்துவம் பெறுகின்றது என்பது இந்த கவிஞருடைய அனுபவங்களின் ஊடாக வெளிப்படுத்த இந்த கவிதைகளின் ஊடாக என்பது. அதிலும் குறிப்பாக இந்த சிறுவர் பிராயத்தில் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஏற்படுவது அதனூடாக மனதில் ஏற்படும் சமாதானம் என்பது முக்கியமான பிரச்சனையாக சமூகத்தில் கலக்க வேண்டியதாகும். நாம் கவிதைகள் நாங்கள் இந்த கவிதைகள் ஒரு கவிஞர்களுடைய சொந்த அனுபவங்களாக பார்க்காமல் எங்களோட சமூகத்தில் உள்ள ஆனால் பெரும்பாலான இடங்களில் மூடி மறைக்கப்படும், அத்துடன் அந்த அனுபவங்களுக்கு முகம் கொடுத்தவர்கள் மிகவும் வேதனையுடன் அதே நேரம் வெளிப்படுத்த முடியாத துன்பத்துடனும் அனுபவிக்கும் சில அனுபவங்களை மிகவும் துணிச்சலாக கவிதைகளாக கொண்டு வருவதன் ஊடாக சமூகத்தில் இது தொடர்பான ஒரு வகையான கலந்துரையாடலுக்கு கவிஞர் வழிவகுத்துள்ளார். எனவே இவ்வாறான கவிதைகளின் போது பெரும்பாலும் நாங்கள் அந்த அனுபவத்தை சார்ந்ததாக அந்த அனுபவத்தினூடாக வெளிப்படுத்தப்படும் அந்த சமூக யதார்த்தத்திலிருந்து நாங்கள் எப்படி மீளலாம் என்ற தொடர்பாகத்தான் மிகவும் கவனம் செலுத்த கவிதைகள் தொடர்பாக ஒரு கலந்துரையாடலுக்கு போறது மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இப்ப வாசிக்கப்பட்ட அந்த கவிதை எவ்வாறு உண்மையாகவே சமூகத்தின் நல்லிணக்கத்துடன் சமாதானத்துடன் எப்படி தொடர்புபடுத்ததாக இருக்கும் என்பதை நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நாங்கள் நல்லிணக்கம் அல்லது சமாதானம் என்று சொல்லும் போது அது வகை அது வெறுமனே இனங்கள் சார்ந்ததாக மட்டும்தான் பார்க்கிறது. சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இடையிலான சமாதானம் அல்லது சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இடையிலான நல்லிணக்கம். ஆனால் சமூகத்தில் குடும்ப அங்கத்தவர்களுக்கு இடையில எப்படி நல்லிணக்கம் இருக்க வேணும், சிறுவர்களுக்கும் பெரியோர்களுக்கு இடையிலான எப்படி நல்லிணக்கம் உருவாக்கப்பட வேணும், சிறுவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுவதை நாங்கள் எப்படி வந்து தடுத்து நிறுத்த முடியும் என்ற வகையான விடயங்களுக்கு மிகவும் சிறந்த ஒரு கலந்துரையாடலுக்கு வழிவகுப்பதாக தான் இந்த கவிதை இருக்கும் என்பதை நான் நினைக்கின்றேன். முதலாவதாக நாங்கள் மிகவும் பாராட்டத்தக்க வேண்டியது கவிஞருடைய இந்த திறந்த மனப்பான்மையுடன் இந்த தன்னுடைய அனுபவத்தை கவிதையூடாக கொண்டு வந்து அதனூடாக சமூகத்தில் ஒரு உரையாடலுக்கு வழிவகுக்கப்பட்டமை. ஆனால் இது ஒரு தனிநபருடைய பிரச்சனையாக என்றது இல்லாமல் சமூகத்தில் மிகவும் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் மிகவும் சிறிதாகவே எங்களுக்கு ஊடகங்களுக்கு வழியாக சில நேரம் கேட்கப்படக்கூடும் ஒரு சமூக பிரச்சனை தொடர்பான ஒரு விடயமாக எடுத்துக்கொண்டு இந்த விடயங்களும் நாங்கள் உண்மையாகவே சமாதானம் என்ற விஷயத்துடன் தொடர்புடையதாகத்தான் பார்க்க வேண்டும் என்றுதான் என்னுடைய கருத்து. எனவே நாங்கள் கூடவே எங்களுக்கு தேவையாக உள்ளது அந்த கவிஞர் வாசித்த கவிதையை தொடர்பாக ரசிகர்களுடைய கருத்துக்கள். ஏனென்றால் கவிஞர்கள் தன்னுடைய அனுபவத்தை கவிதையூடாக வெளிப்படுத்தின பிறகு அது சமூகத்தில் எவ்வகையான ஒரு எதிரொலியை எதிர்பார்க்கிறது என்பது தான் கவிஞருடைய அபிப்பிராயமாக இருக்கும். எனவே கூடுதலானவர்கள் தங்களுடைய கருத்து இந்த கவிதையூடாக முன்வைக்கலாம் என்று தான் நான் நினைக்கிறேன். அல்லாட்டி தமிழ் சமூகத்தை சார்ந்ததாக இவ்வாறான ஒரு ஒரு வகையான ஆஹ் முன்வைப்பு இதுக்கு முதல் நீங்கள் கவிதை ஊடாக வாசிக்க கிடைச்சதா, இல்லாட்டி இது ஒரு புது கவிதையாக இருக்கா என்றது கூட இந்த உரையாடலையும் தொடங்கலாம்.
திருப்பி ஒருக்கா சொல்லுங்க. உரையாடல் இந்த கருத்து என்ன சொல்றாரு, என்ன கடைசியா கடைசி வசனங்கள்
நான் சொல்றேன் வந்து இந்த இந்த மாதிரியான அனுபவங்களை கவிதைகளூடாக நீங்கள் வாசித்திருக்கிறீங்களா, இல்லாட்டி தமிழ் கவிதைகள்ல இப்படியான உணர்வுகளை அல்லது சம்பவங்களை வெளிப்படுத்தப்படுவதாக இருக்கிறதா என்பது பற்றி.
தமிழ்ல வாசிச்சது. ஆங்கிலத்துல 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 கதைகள்.
தமிழ்
தமிழ்ல
இல்ல இல்ல நீங்க இல்ல, இதுக்கு முதல் வேற எங்கேயும் இன்னைக்கு வாசிச்சது சொல்லுங்க. அதான் அதான் கேள்வி கேள்வி எனக்கு விளங்கி எனக்கு என்ன கேள்வி?
அதாவது நீங்கள் இந்த கவிதை இதுக்கு முதல் எங்கேயோ ஓ ஓ
ஆஹ் நானா இல்ல, தமிழ்ல நான் இதான் எங்க யாழ்ப்பாணத்துல முதல் இது இதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா தமிழ்ல செய்கிறது. எனக்கு அதுக்கு முதல் எல்லாம் வந்து இங்கிலீஷ்ல மாத்திரம் தான் செய்திருக்கிறேன். இதுதான் என் முதல் தமிழ்.
இப்ப நீங்க ஆங்கிலத்துல இந்த கவிதை முன்வைக்கப்படும் போது அதுல எந்த மாதிரியான எதிர்வினைகள் உங்களுக்கு கிடைச்சது?
நான் ஃபர்ஸ்ட் டைம் செய்தது வந்து அவர்கள் எல்லாருமே வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான ஒரு இடம், அதாவது வந்து ரேப் கிரைசிஸ் சென்டர். ஆகவே அது பலாத்காரமாகப்பட்ட இடம் ஒன்றுதான் நான் செய்தது. ஆகவே அந்த இடத்துல வந்து மிகவுமே வந்து அது வந்து மிகவும் நான் முதல் தரம் செய்தது வந்து ஒரு பாதுகாப்பான சூழலில். என்னன்னு சொன்னா இவ்வாறான விடயங்களை நாங்கள் பேசும் போது வந்து அந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ற சமுதாயமாக இருக்கணும் என்ற சிலர் வந்து அதை வந்து நிராகரிக்க முடியும். ஆகவே நிறைய பேர் வந்து துஷ்பிரியம், விசேஷமாக சிறு வயதுல பாலியல் துஷ்பிரயோகப்பட்டோம் என்று சொல்லிக்க வந்து நாங்க வளர்ந்து இப்படி நடந்தது, எட்டு வயசுல நடந்ததுன்றதை வந்து நாங்க வந்து முப்பத்தெட்டு வயசுல செய்யலேக்க வந்து முப்பது வருஷம் ஏன் நீங்க சொல்ல, அது உண்மையான்னு சொல்லி நிறைய கேள்விகள் வரும். ஆகவே எனக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து என்னோட பயணித்த மற்றவர்கள் எல்லாருமே வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளானவர்களாக இருந்தபடியா அவர்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு வந்து அந்த இங்கிலீஷ்ல கவிதையை செய்யறதுக்கு மிகவும் ஒரு உந்துதலாக இருந்தது. மற்றது வந்து நான் அதை பகிர்ந்த போது அதை ஏற்றுக்கொண்டு அதுல முழுக்களுமே வந்து அதனால பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தபடியா இப்படி ஒரு ரூம்ல தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் செய்தது. அப்ப அந்த இது இதுதான் யாழ்ப்பாணத்துல முதல், மற்றது இதுதான் நான் வந்து என்ன வெளியில வந்து செய்யற ஒரு கவிதையாக இருக்கு.
நீங்க இந்த அனுபவம் வந்து நீங்க இப்படி வெளிப்படுத்துறதுக்கு இடையிலான நீண்ட வருடங்கள், நான் நீங்க சொல்றபடி பார்த்தா இருபது வருஷங்கள், ஒரு முப்பது வருஷங்கள்.
ஓ முப்பது ஓ முப்பது
அப்ப அந்த முப்பது வருடங்கள் உங்களுக்கு மனதுக்குள்ள இது ஒரு ரூமா மாதிரி மனவடு மாதிரி இருந்திருக்கும்.
ஓ
அப்ப அப்படியான இது வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு வந்து ஒரு வகையில உங்களுக்கு எந்த சூழல்ல கிடைச்சது, இல்லாட்டி அது அந்த அந்த சூழல் எல்லா வகையான சமூகங்களையும் காணக்கூடியதாக இருக்கா, இல்லாட்டி நீங்க இலங்கையில தான் இருந்திருந்தா இன்னும் அந்த உணர்வு அந்த அது வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குமா என்றது தொடர்பாக?
ஆ ஓகே ஓகே ஓ ஓ ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நான் வந்து கென்யா நாட்டுக்கு போனேன். அங்க வந்து பா துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான குழந்தைகளோட தான் நான் வேலை செய்தேன். நான் அப்ப அதுல வந்து பிசிக்கல் அபியூஸ், அதாவது உடல்ல உடல் காயங்களோட இருந்த குழந்தைகள் இருந்தவர்கள், அதோட பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்பட்ட குழந்தைகள், ஒன்றரை வயசு பெண் குழந்தை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான இளமை. அப்ப அவர்களோட நான் வந்து பணிபுரிய சேவை வாலண்டியராக சேவை செய்ய போன போது தான் நான் எட்டு வயதில் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான அந்த எந்த நினைவுகள் மெமரிஸ் வந்து வெளியில வந்தது. ஆகவே நான் தான் அந்த இடத்தில் இருந்த அந்த வயசு கூடின ஒரு ஆள் என்ன சொன்னா அது ஒரு கத்தலிக் ஃபாதர் தான் அந்த இடத்தை நடத்தின ஒருவர். அப்ப அவர் கூறினார், தான் சின்ன பிள்ளைகளுக்கு தான் கவுன்சிலிங் கொடுத்து எல்லாம் செய்த நான் இப்படி வளர்ந்த ஒரு ஆள் வந்து அதை வெளிப்படுத்துவது வந்து அவர் அவர்களுக்கு வந்து அதுக்குரிய பக்குவமோ கவுன்சிலிங் செட்டப் அங்கே இருக்கிறது. அப்ப அது வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக இருந்தது அவர்களுக்கு. இருந்தாலும் வந்து ஆஹ் நான் அந்த அழுது இதண்டு எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு சூழல் அந்த இடத்துல எனக்கு தந்தார்கள். நான் அதை செய்துட்டு பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆஹ் இங்க வந்து கரன் ராமச்சந்திராவை சந்திச்சு மூன்று வருஷம் கவுன்சிலிங்குக்கு போய் பிறகு நான் டொரண்டோக்கு போய் திருப்பி நான் இந்த ஹீலிங் ஜேர்னியை செய்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு தான் இந்த முதல் கவிதை பாலியல் துஷ்பிரயோகமானது வந்தது. ஆகவே அந்த டைம் என்றதும் வந்து ஒரு பெரிய விஷயம். எனக்கு ஒரு நாலு வருஷம் எடுத்தது. சில பேருக்கு அது கூடுதலாக இருக்கும், சில பேருக்கு உடனே. ஆகவே அந்த டைமிங் வந்து ஒரு நாளுமே வந்து நாங்கள் இதுதான் டைமிங் இல்லை. ஆனா அந்த நான் பயணித்த பாதை வந்து அஹ் மெல்ல மெல்லமாக அதுக்கேற்ற ஆட்கள் வந்து இந்த பாதையில வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி, மற்றது அந்த அடல்ட் சர்வைவர்ஸ், அதாவது வந்து இப்ப வளர்ந்தோருக்கான அந்த பாலியல் துஷ்பிரயோகத்தை பற்றி, சிறுவயது பாலியல் துஷ்பிரயோகத்தை பற்றி கதைக்கிற அந்த குழுதான் எனக்கு முழு சப்போர்ட்டாக இருந்தது. அது வந்து எனக்கு ஒரு குடும்பம் மாதிரி இருந்தார்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் கதைத்த கதைகள் யாவுமே வந்து ஒரே விதமாக இருந்தது. என்னை பொறுத்தவரை வந்து அவர்கள் தான் என்னை முதல் முதலாக என்னை புரிந்து கொண்ட நபர்களாக என் வாழ்க்கையில இருந்தார். அதுக்கு முதல் வந்து நான் வந்து இப்ப ஆம்பளைகளோட சண்டை பிடிச்சா எல்லாம் ஏன் இப்படி செய்யறீங்களன்னு சொல்லி எல்லாருமே என்ன வந்து ஏன் ஏனக்கு கேள்வி கேட்டார்கள் இல்லையா? இது நோம், அதாவது இப்படித்தான் ரியாக்ஷன் இருக்கும் என்றதை வந்து யாருக்குமே தெரியவும் இல்லை. ஆனா அந்த இடத்துல அந்த குழுவோட இருக்கேக்க வந்து அவர்கள் வந்து மிகவுமே வந்து அஹ் அதை ஏற்றுக்கொண்டு அஹ் அதுக்கு ஒரு அங்கீகாரம், என்னது உணர்ச்சிகள், கோபம், ஆத்திரம், பயம், எல்லா உணர்ச்சிகளையும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய அஹ் அதை அந்த ஒரு சூழல் எனக்கு கிடைத்ததுதான் அந்த மாற்றத்துக்கு ஒரு பெரிய ஒரு காரணம்.